நான் மொதல் உபதேசம் வாங்க முன்னாடி ஒரு ரெண்டு நாள் முன்னாடியா அசைவம் எடுத்துக்கிட்டேன் அசைவம் எடுத்துக்கிட்டேன்.
ஆ சரி
உபதேசம் வாங்க அடுத்த செகண்ட் அது வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கிட்டேன்.
சரி சரி.
நீங்கள் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தீங்க, நான் நல்லவன் கெட்டவன் எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்,
ஆ
எனக்கு எப்படி இறப்பு வரும்னு பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆ
எனக்கு எப்படி இறப்பு வரும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்
அப்போ எனக்கு ஒரு மனசு ஒரு சங்கடமாகி போச்சு.
ஆமாம்
ஏட்டா ஐயா இப்படி சொன்னவர் இவ்வளோ பாடம் கொடுத்தவருக்கே இவ்வளோ இப்படி சொல்கிறாரு, வாங்கின நம்மளுக்கு எவ்வளோ பெரிய இதாக இருக்கும் அப்படின்ட்டு அதோட விட்டுட்டியா.
ஆமாம்.
இப்போ இன்னொன்று நானே நான் வந்து வீட்டில் எல்லா பேரும் சாப்பிடுவாங்க அசைவம், அவங்களுக்கு வந்து நான் தான் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கு. அதனால எது தப்பான்னு கேட்குறேன்.
எத்தனையோ ஆயிரம் மகான்கள் இந்த பூமியில் அவதாரம் பண்ணாங்க. ஆனால் அத்தனை ஆயிரம் மகான்களும் அந்த மனுஷன் நல்லா இருக்கணும்னு தான் அவங்க ஒவ்வொரு செயலையுமே செய்தாங்க. ஆனால் அவன் மகானாக இருந்ததால் மனுஷனை என்ன பார்த்தான், மனுஷனாவே பார்க்கல, அவன் ஆன்மாவாகவே பார்த்தான். ஆன்மாவாகவே பார்க்கும்போது ஆணு பெண்ணுன்ற வித்தியாசமே அவனுக்கு தெரியல. வெறும் ஆன்மா, உடலை பார்க்கறது இல்லை. மகானுடைய வேலை அதுதான். ஆனால் அப்படிப்பட்ட மகானை இந்த மக்கள் புறக்கணித்தான். அதே நேரத்தில் உபதேசம் கொடுக்காத விலகி இருந்த மகான்கள் அவங்க அவங்கள வரைக்கும் நம்மளை வரைக்கும் நம்ம பார்த்தும் போகலாம், ஊர் ஒம்பு நம்மளுக்கு வானான்னு இருந்த மகான்லாம் நோய்வாய்ப்படாமல் இறந்தான். ஆனால் சரி, நம்ம ஆயிரம் பாவங்களை சுமந்தாலும் பரவாயில்ல, மக்களை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னும் போது ஒவ்வொரு மகானும் துன்பப்பட்டு செத்தான். ராமானுஜர் இருக்கிறாரு, அவருடைய குருநாதர்கிட்ட போய் கேட்க, சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு எப்படி வழி, அதுக்கு என்ன சொ சொல்லணும், என்ன செய்யணும் அப்படின்னு குருநாதர்கிட்ட போய் கேட்குறாரு. அவர் ரெண்டு ட்ரிப்பும் திருப்பி திருப்பி அனுப்புகிறாரு. உனக்கு வானா போடா போடா போடான்னு திருப்பி அனுப்புகிறாரு. இவர் ஓயாமல் போய் அவர்கிட்ட நிற்கிறாரு. அப்போது அவர் சொல்கிறாரு, இது மாதிரி உபதேசம் கொடுக்குறேன், இதை வந்து நீ யாருக்கிட்டும் சொல்லக்கூடாது, நீ மட்டும் சொர்க்கத்துக்கு போக வழி இது, நீ மற்றவங்க கிட்ட சொன்னீங்கன்னா உன் தலை வச்சிடும் அப்படின்றாரு. ஆனால் ராமானுஜர் என்ன பண்ணார், அதை கேட்டுக்கின்னு வந்து ஸ்ரீபெரும்புதூர் கோபுரத்தில் ஏறி நின்னுன்னு உலக மக்களே வாங்க, எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு வழி சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். அவர் கூட இருந்தவர் சொன்னார், என்னப்பா தலை வச்சிட்டோன்னு சொன்னார் குருநாதர். நீ இவ்வளோ பேருக்கு சொல்றியே அப்படின்னு கூட இருந்தவர் கேட்டார். அதுக்கு ராமானுஜர் சொன்னார், தலை வெடிச்சா ஏன் நான் ஒருத்தன் தானே நரகத்துக்கு போக போகிறேன், இவ்வளோ பேரும் சொர்க்கத்துக்கு போகிறான்ல, அது பெரும் புண்ணியம் இல்லையா அப்படின்னாரு. ஒவ்வொரு மகானுடைய செயலும் அப்படிதான். தான் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல, மக்களை நல்வழிப்படுத்தணும் தான் பேசுகிறான், செய்யறான், உபதேசம் கொடுக்குறான். ஆனால் அத்தனை மகானும் நோய்வாய்ப்பட்டு தான் இறந்தான். அப்போது அவ்வளோ அவ்வளோ பெரிய மகான்களே நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது ஊரில் இருக்கிறவன் பாவத்தெல்லாம் இவன் சுமக்கும் போது இவனுடைய நிலை எப்படி இருக்கும்? ஒரு பாவத்தையும் அறியாத ப பதிமூணு வயசுல வந்த ரமணர் கடைசி காலத்தில் துன்பப்பட்டு செத்தார். ஒரு பாவத்தையும் அறியாத ராமகிருஷ்ணர் பன்னெண்டு வயசுல வந்தவர் துன்பப்பட்டு செத்தார். ஒரு காலேஜில் படிச்சுட்டு ஸ்டூடெண்ட்டாக வந்த விவேகானந்தர் கடைசி காலத்தில் துன்பப்பட்டு செத்தார். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? எந்த குரு சொல்றதையும் எவனும் கேட்கறது இல்லை. மெயின் காரணம் அதுதான். ஏன்னா குரு சொல்றதை இங்கே காதில் கேட்குறானே தவிர அவன் வீட்டுக்கு போனோன்னே அவன் மா எப்பவுமே செய்கிற செயலை செய்துங்கிறான். அப்படி செய்யும் போது என்ன ஆகுது, அந்த அத்தனை பாவமும் அந்த குருவுக்கு தான் வந்து சேரும். இதனால்தான் நல்ல குருமார்கள்லாம் நோய்வாய்ப்பட்டு செத்தான். அதை தான் நானும் சொன்னம்பா, என்னுடைய கடைசி கால மரணம் வந்து ரொம்ப கொடூரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னது காரணம் அதுதான்.
அப்படி இருக்கக்கூடாதியா, அப்படி இருக்கக்கூடாது.
ஏமா இருக்கக்கூடாதுன்னு நான் உபதேசம் கொடுக்கக்கூடாது, யாரையும் நான் சேர்க்கக்கூடாது, நான் தனித்து இருக்கணும், அதுதான் இருக்கக்கூடாது. நாலு பேர் நல்லா இருக்கணும் போது நீ அழிச்சுக்கின்னு தான் ஆகணும். மெழுகுவர்த்திக்குது, அது வெளிச்சம் கொடுக்கும்போது அது தன்னை தானே அழிச்சுக்கும். ஒரு குருமார்களுடைய நிலையும் அதுதான். அதனால அப்படி இருக்கக்கூடாதுன்னு நம்ம இஷ்டமா அது ஊர் பாவத்தை பாவத்தை தலையில ஏற்றிக்கின்னு அப்படி இருக்கக்கூடாதுன்னு அது எப்படி நியாயம்?
ம்.
எந்த சீடை இங்க சொல்றபடி நடக்கிறான் சொல்லு? எல்லாம் காதுல கேட்கறதோட சரி, செயல்ல கிடையாது. அப்போ அந்த குருமார்கள் பாதிக்கதான்பா செய்வாங்க, அதை தவிர்க்கவே முடியாது. ஆனால் உடல் பாதிக்கும், ஆன்மா பாதிக்காது, உயிர் பாதிக்காது. இதுதான் வித்தியாசம். ஆனா சராசரி மனுஷனுக்கு வந்து உயிரும் பாதிக்கும், உடலும் பாதிக்கும்.
நம்ம பாடம் வந்து ஐயா ஒரு அற்புதமான பாடம். அழகா நம்ம சித்தர்கள் அழகா சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. வாழையடி வாழையா அப்படியே வந்துட்டே இருக்கு. இது இது
வாழையடி வாழையா வரல, ஒரு சிலர்கிட்ட தான் வருது. வாழையடி வாழையா வந்தா எல்லா இடத்துலையும் சித்தர்கள் உபதேசம் கொடுக்கலாம்.
எல்லாம் ஒவ்வொரு மகான்களும்
எங்கேயும் கொடுக்கலையே, அவன் புக்கை படிச்சுட்டு கற்பனையில எல்லாம் உபதேசம் கொடுத்துங்கிறான்.
அந்த மாதிரி
அதனால வாழையடி வாழையா வரல, ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறாங்க. சில பேர் வெளியே சொல்லாம நமக்கு வேணாம் இந்த வம்புன்னு ஒதுங்கி நிற்கிறான். ஏன்னா மக்களோட சேர்ந்து மக்களை நல்வழிப்படுத்தணும் போது அவனுக்கு வராத கெட்ட பேர்கள்லாம் வரும், தேவையற்ற கெட்ட பேர்கள் வரும். ஏன்னா இவன் அஞ்ஞானி, அவன் ஞானி. ஞானி பார்க்கறது மனுஷனை நல்வழிப்படுத்தணும்னு, அஞ்ஞானி பார்க்கறது இவனை எப்படியாவது குறை சொல்லணும்ன்ட்டு. இதை மாதிரி இருக்கிற உலகத்துல என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, இவ்வளவு அழகா நம்மளுக்கு இந்த கலைகளை சொல்லி கொடுத்துருக்காங்கய்யா.
ஆமா,
ஆனா இயேசுநாதர், நபிகள் நாயகம் இவங்கெல்லாம் பெரியம்மா, அவங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லாமல் இருந்திருக்காது. அவங்க ஏன் அந்த பன்னெண்டு சீடர்கள் கூட சொல்லி கொடுக்கல? அந்த நாட்டு மக்கள் கூட யாருக்கும் சொல்லி கொடுக்கல?
இது வந்து வேற, அது வேற.
ஆனால் அவங்க வந்து அவங்க வந்து பக்தி யோகத்தில் தான் போயிட்டு இருக்காங்க.
நபிகள் நாயகமோ ஆ ஆஹா நபிகள் நாயகமோ இயேசுநாதரோ ரெண்டாயிரத்தி இருபது வருஷம் தான் ஆச்சு இயேசுநாதர் வந்து. நபிகள் நாயகம் வந்து ஆயிரத்தி அறநூறு வருஷம் தான் ஆச்சு. சித்தர்கள் வந்து பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. வள்ளுவரே இயேசுநாதருக்கும் நபிகள் நாயகத்துக்கும் நூறு வருஷம் முன்ன வந்தவர்.
ம்
வள்ளுவர் எழுதாதது இனிமேல் ஒருத்தன் எழுத முடியும்?
ம்
அதனால எழுதுனாங்க எல்லாரும். பைபிளில் எல்லா ரகசியமும் இருக்குது.
ம்
ஆனால் அவன் அறியல, அறிய விரும்பலை.
விரும்பலை.
ஏன்னா இதில் வரும்போது அவன் ஆடம்பரத்தை ஏற்றுக்க முடியாது.
ம்
அப்போ உலக வாழ்க்கைக்கு எதை சொல்லிக்கிறாங்களோ அது வரைக்கும் எடுத்துக்கின்னு வாழ்ந்துட்டு போறாங்களே தவிர ஞானத்துக்கு போகணும்னு யாரும் போகல. ஏன்னா ஞானம்ன்றது புக்கில் இல்லை, நமக்குள்ள இருக்குது.
ம் நமக்குள்ள
அவங்க புக்கு படிச்சுட்டு போகும்போது ஞானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கடவுளை வாழ்த்திட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். எல்லா நூல்கள்லையும் இறைவன் அடையறதுக்கு வழி சொல்லிக்கிறாங்க. எல்லா மகானும் சொல்லிக்கிறாங்க. நபிகள் நாயகத்துக்கிட்ட இருக்குது, ம இயேசுநாதர் சொல்லிக்கிறார். ஆனால் மனிதன் அதை எடுத்துக்கல.
சரியான முறை,
இவனுக்கு எது சாதகமாகுதோ அது வரைக்கும் எடுத்துன்னு தெரியறான்.
சரியான முறைப்படியா செய்யணும்.
ஆ அதான் வித்தியாசம். இப்போ இயேசுநாதர் சொல்றாரு, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு. இவன் என்ன பண்றான், ஊடு ஊடா போய் கத்து தட்டுறான். அவர் தட்ட சொன்ன இடம் வேற, இவன் தட்டுற இடம் வேற. அதனால இவன் புரிஞ்சுக்கிந்த அவ்வளோதான். அதனால அதுக்கு ஏற்ற நான் புரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் என்னுடைய செயல் இருக்கும். அப்படி போகுமே தவிர அதனுடைய அதில் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. பைபிள்லேயும் எல்லா ரகசியமும் இருக்குது, குரான்லேயும் எல்லா ரகசியமும் இருக்குது. ஆனால் மனிதன் வந்து அவன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அது வரைக்கும் எடுத்துக்கினாங்க. அதனால அவங்க சொல்லலைன்னு சொல்ல முடியாது. இதை என்ன பண்றாங்கன்னா, இங்க மக்கள் ஆரம்ப அடிப்படையிலிருந்து இங்க எல்லாரும் வாழையடி வாழ கத்துக்குன்னு வர்றதுனால இதை இன்னமும் இதை சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறோம். ஒரு சில பேர் ஒரு சில பேர் புக்கை பார்த்துட்டு சொல்லிட்டு அதோட போயின்னுக்குறாங்க. அது அவங்க அவங்க சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி. நம்ம யாரையுமே குறையும் சொல்ல முடியாது, யாரையும் நிறையும் சொல்ல முடியாது. ஏன்னா மக்களும் அப்படிதான் விரும்புது. ஆடம்பரமாக இருக்கணும், ஒரு கும்பல் கூடணும், கூத்தாடணும், சந்தோஷமா அந்த நேரம் இருக்கணும். ஞானங்கன்னெல்லாம் தேவையில்லைங்க, சந்தோஷமா இருக்கணுங்க அப்படின்னு போறான் மனுஷன். இதுல யாரோ ஒருத்தன் ஞானத்தை தேடணும்னு வரான். மீதி பேரெல்லாம் அந்த நேரம் பொழுதுபோக்கணும், மன நிம்மதியா இருக்கணும். மனசுக்காக அவன் அந்த ஆன்மீகத்துல போறானே தவிர இறைவன் அடையணும்னு யாரும் ஆன்மீகத்துல போல. அதனால அவனால உணர முடியாதுக்குது. சொல்லுப்பா.
ஐயா இன்னொரு இதுயா, அப்போ நம்ம ஒரு இது சொல்லியிருப்பீங்க, எல்லா பேரும் மூலாதாரத்தில் விநாயகர் தான் இருப்பாருன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா
ஆனால் நீங்கள் ஒரு பாடல் பாடி பாடியிருப்பீங்க, இருட்டறையில் மூலையில் இருந்த கண்ணி குருட்டு கிழவன் கூடல் அறிந்து குருட்டினை நீக்கி மரட்டி அவளை மனம் புரிந்தாளே.
ஆமா ஆ ஆமா ஆமா ஆமா
அப்போ அந்த இடத்துல வந்து அம்மன் இருக்காங்கன்றீங்க.
ஆமா.
அது
அம்மனை இப்போ கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மன் சிலை இருக்கும். அம்மன் சிலையை பாம்பு போய் மூடி நிற்கும். கண்ணு தான் தெரியும் அம்மனுக்கு, மீதி எதுவும் தெரியாது. அதே மாதிரி மூலாதாரத்தில் அம்பால விநாயகர் தான் மூடிக்கிட்டு இருக்கிறார். அதான் ராகு கேதுன்றது.
மூலாதாரத்தில் தான் மூடிக்கின்னு இருக்குது. அதனால தான் முதல் பிள்ளையாரை கும்பிடுறது, எந்த பூஜை பண்ணாலும் பிள்ளையாரை கும்பிடுறது அவர் தான் வாட்ச்மேன் மாதிரி இருக்கிறார். அவர் கதவு திறந்து விட்டால் தான் நீ அடுத்த அடுத்த போக முடியும், அம்பாலம் பார்க்க முடியும், எல்லாரும் போகணும். இது எப்படின்னா அம்பாலை எத்தனை போய் சிவத்தோட சேர்க்கணும், அதுக்கு சொல்றார் திருமூலர்.
ம்.
இது வேற, அது வேற.
அது வேற ஐயா. இன்னொன்னுங்கய்யா, இது இப்போ குழந்தை பேர் க கர்ப்பத்தடை பண்ணுறாங்க பெண்கள், அவங்க வந்து நம்ம பாடம் வாங்கி அந்த மேல்நிலைக்கு போகலாமாய்யா?
எல்லாராலையும் போக முடியும் மனசு இருந்தா. மனசு இல்லாதவன் எது எது இல்லைனாலும் போக முடியாதுப்பா. இதுக்கு அடிப்படை மன உறுதி வேணும். மன உறுதி இல்லாதவங்க இதில் போய் எந்த எந்த தடை பண்ணாலும் தடை பண்ணலனாலும் போக முடியாது.
ம். நன்றி, அவ்வளோதான்.
சந்தோஷம். வணக்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
நான் பெங்களூர்லேருந்து வரேன் சாமி.
சொல்லுமா.
இப்போ நம்ம தலைமுறையாக முனீஸ்வரனை கும்பிட்டுன்னு வர்றோம்.
சரி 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 சரி.
அதுக்கு பலி கொடுக்குறோம். இப்போ நம்ம அப்பா செஞ்சார், இப்போ நம்ம செய்கிறோம், இப்போ நம்ம சந்ததி செய்ய போகிறாங்க. அது கண்டினியூ பண்ணணுமா? இது அதுக்கு
முனேஸ்வரன்னா யாருமா? அது
தெரியலையா சாமி? அது உங்களை தான் நான் கேட்குறேன்.
தெரியாத தானே கும்பிட்டுன்னுக்கிறீங்க.
ஆமாம், தெரியாததான் செஞ்சுக்கிறேன்.
இப்போ நமக்கு முன்னோருங்க காதில் கம்மல் போட்டிருந்தாங்க ஆம்பளைங்கெல்லாம், பாதி மொட்டை அடிச்சுன்னு இருந்தாங்க இல்லை?
ஆமாம். ஆ ஆமாம்.
இப்போ முன்னோர் கும்பிட்டது சாமி கும்பிடணும். அதெல்லாம் வச்சு முனீஸ்வரன் கும்பிட்றதா இருந்தால் பிராந்தி வைக்கணும், சுட்டு வைக்கணும், இதெல்லாம் வச்சு பண்ணணும்.
ஆ பலி கொடுக்கணும். ஆ
காட்டு ஏரியா இருந்தால் கருப்பு கோழி பலி கொடுக்கணும், ஊருக்கு வெளியே போய் கும்பிடணும், இதெல்லாம் பண்ணணும்ல.
ஆ ஆமாம் சார்.
ஆனால் இதெல்லாம் பரம்பரையாக பண்ணுறோம்.
ஆ
ஆனால் பரம்பரையாக மொட்டை அடிச்சதை ஏன் எடுத்து விட்டுட்டோம்? கிராப் வெட்டின்னு தெரியுறோம்.
ம்
கம்மல் போட்டுருந்தார் பரம்பரை, அதை ஏன் விட்டுட்டோம்? இப்போ நம்ம ஒரு அப்படியே ஜம்முன்னு வச்சுன்னு வரோம். இது அறியாத காலத்தில் செய்ததை கலியுகத்தில் செய்யக்கூடாது,
ம் ஆ இப்போ நம்ம சந்ததிங்க செய்யக்கூடாது.
தேவையற்றது. அது கடவுள்ன்றது உலகத்தில் ஒரு பொருள்மா, அதை மீறி ஜாதியோ மதமோ கிடையாது.
ஆ
அதுக்கு ஆளுக்கு ஒரு மதம் பிடிச்சி போய் மதத்தை வ வகுத்துக்குன்னு ஏன் கடவுள் ஊன் கடவுள்னு வச்சுன்னு தெரிஞ்சுக்கிறான்.
ஆ ஆ ம் ம்
ஆனால் தனி ம ஒரு முஸ்லீமுக்கு ஒரு கடவுள், கிறிஸ்தவனுக்கு ஒரு கடவுள், புத்தனுக்கு ஒரு கடவுள், இந்துக்கு ஒரு கடவுள், இந்துலேயே ப பெருமாளுக்கு ஒரு கடவுள், சிவனுக்கு ஒரு பக்தர், இப்படிலாம் கிடையாதும்மா.
ம்
இது மனுஷன் பண்ணிக்கின தவறு.
ம்
மதங்கள் எதுக்காக துவக்கப்பட்டது ஆதியில? உலகத்தில் இன்னைக்கு இருக்கிற எல்லா மதத்தை விட பழமையான மதம் இந்து மதம்.
ம்.
புத்த மதம் எட்டாயிரம் வருஷமாவது புத்தர் வந்து, மகாபாரதம் நடந்து ஐயாயிரத்தி நானூறு வருஷமாச்சு. இயேசுநாதர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோரு வருஷம் ஆச்சு. நபிகள் நாயகம் வந்து ஆயிரத்தி அறுநூறு வருஷம் ஆச்சு. இப்போ இத்தனை மதங்கள் இருக்குது. இதுல ஏது யார் சொல்றது கடவுள்?
யார் சொல்றதா அது கடவுள்னுக்குதா?
இல்லை சார்.
கடவுள்ன்றது உலகத்துல ஒண்ணுதான் இல்லையா?
ம். ஆமாம்.
அப்போ அதை கும்பிடுறதை விட்டு போட்டு காட்டேரியை கும்பிட்றேன், கன்னியை கும்பிட்றேன், முனேஸ்வரனை கும்பிட்றேன் அப்படின்னா இது அறியாமை இல்லையாம்மா?
ம். ஆ. ஆ. ம். அதான் பெரியவங்க பயன்படுத்தி வைக்கிறாங்களே சாமி.
அந்த பயம் உனக்கு ஏன்?
ஆ.
உனக்கு எதுக்குமா அந்த பயம்?
ம்.
பெரியவங்க உன் வயசுல ஜாக்கெட்டு போடாத இருந்தாங்க, நீ போடாத இருந்தான்னா போடாத இருக்கலாமே?
ஆ. ம். இருக்க முடியாது.
முடியாது. ஏன்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கணும்.
மாறிக்கணும்.
அப்போ கடவுளையும் அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும்ல.
மாறிக்கணும்.
அதை மாத்திக்காதே. அவங்க பெரியவங்க சொன்னாங்க, ஒண்ணு உனக்கு எது பிடிக்குதோ அதை மட்டும் பெரியவங்க சொன்னாங்க, மற்றதெல்லாம் உனக்கு பிடிச்சதெல்லாம் செய்துக்கணும்.
ஆ.
அது எப்படிமா நியாயம்? பெரியவங்க அறியாமையில ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ, இந்த ப பண்டிகை நாள்கள் வகத்துத கடவுளுக்காக இல்லை.
ஆ.
முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்.
ஆ.
இந்த பண்டிகைங்க வர்ற இதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ஆமாம். நல்லா நல்லா சமைச்சு படைச்சல் போட்டு.
மனுஷனுக்கு வந்து ஓய்வு கிடையாது. அப்போ இப்ப வேலை கிடையாது, அப்போ ஓய்வு கிடையாது.
ஆ. ஆ. ம்.
அந்த ஓய்வு இல்லாத காலத்துல இவன் ஓயாம உழைக்கிறான். அப்பன் தெரியல, அம்மா தெரியல, புள்ள தெரியல, அறிமுகமே இல்லாத வாழறானே.
ம்.
அப்ப இவனுக்கு ஒரு நாள் ஓய்வு வச்சாதான் ஏதாவது ஒரு காரணம் காட்டி இவன் குடும்பத்தோட இருப்பான், இவன் நல்ல சாப்பாடு சாப்பிடுவான் அப்படின்றதுக்காக தான் இத்தனை பண்டிகையும் வகுத்தது. இந்த பண்டிகைகளுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. நல்லா முனீஸ்வரன் கும்பிட்டா நல்லா கறி மீனை போட்டு பலி போட்டு சாப்பிடலாம். கிருத்திகை வந்துச்சுன்னா வடை பாயசத்தோட சாப்பிடலாம். பெருமாளுக்கு வந்துச்சுன்னா தழுவு போட்டு சாப்பிடலாம், தயிர் சாதத்தோட. இப்படி இந்த பண்டிகையை வகுத்ததே மனுஷன் வாய் உணவுக்கு தாம்மா.
ஆ.
இதை ரொம்ப அழகா சொல்லுவார். இப்போ என் உடம்பு இருக்குது, ஒரு பீடி நெருப்பு பட்டுறது என் உடம்புல, நான் எவ்வளவு துடிச்சு போறேன்.
ம். ஆமாம்.
ஆனா இன்னொரு உயிரை பிடிச்சி துடிக்க துடிக்க அறுக்கிறேன்னு அது என்ன நியாயம்? அதை அறுத்து தூண்டுறேன், அருவருப்பா இல்லை அது?
ஆமாம்.
அதை ரொம்ப அழகா சொல்றார் பத்ரகிரி. மண் உயிரை கொன்று தின்று உழலாமல் தன்னுயிர் போல் நினைத்து தவம் முடிப்பதே காலம்.
ம்.
அந்த மாதிரி எல்லா உயிரையும் என் உயிர் மாதிரி நீ நினைச்சிட்டேன்னா நீ கடவுளுக்கு பாதிடான்றான். ஆனா மிருகம் தான் எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணு அடிச்சு சாப்பிடணும். அதுக்கு ஜீவன், அதுதான் பொழப்பு. இப்ப கடல்ல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மீன், பெரிய மீன், பெரிய மீன், முன்னொரு பெரிய மீன் அப்படி சாப்பிட்டு தான் வாழும். காட்டுல பார்த்தீங்கன்னா ஒரு மிருகத்தை ஒரு மிருகம் அடிச்சு தான் சாப்பிடும். அதுக்கு தான் அதுக்கு அறிவு இல்லை, அதுக்கு மனம் இல்லைன்னு வச்சுக்கிறோம். அதுங்கெல்லாம் எங்கன்னா வீடு கட்டின்னு வாழுதா?
இல்லை,
நம்ம வீடு கட்டின்னு வாழறோம், பொண்டாட்டி புள்ள குட்டி வச்சுக்கிறோம், மருமக மருமக வச்சுக்கிறோம், பேரம் பேச்சு, இவ்வளவும் ஒரு குடும்பம்னு வச்சுக்கின்னு இந்த மாதிரி பாவ காரியத்தை பண்ணா அந்த பாவத்தை எப்போ போய் தீக்கிறது? தீர்க்க முடியுமா?
தீர்க்க முடியாது.
பின்ன முனீஸ்வரன் வந்தா தீப்பார் இதை.
தீர்க்க மாட்டேன்.
அவர் நல்லா சாப்பிட்டு போயினா நல்லா மனுஷமா நீ என்னை கும்பிட்டுக்கினே இருந்துட்டு போவார்.
முனீஸ்வரன் காட்டேரின்றது முதல்ல யாருன்னு தெரிஞ்சுக்கணும்.
யார் சாமி?
யாரோ என் பரம்பரையில இருந்தவன் ஒரு நல்ல மனுஷன் செத்து போட்டான், கல்யாணம் காசி ஆகாது, அவன் தான் முனீஸ்வரன்.
ஆ ஆ ஆ
யாரோ ஒருத்தர் என் பரம்பரையில இருந்தோ குழந்தை பிறக்க முடியாம பாதி குழந்தையாவும் பாதி சாவாவும் போயிட்டான், அவ தான் காட்டேரி.
பாட்டு.
கல்யாணமே ஆகாத செத்து போனா அவ தான் கன்னி.
ஆ
இப்படி எவங்கயோ எவ்வளோ நடந்தது. உட்காருப்பா உட்காருங்கப்பா உட்காரு ஆசீர்வாதம் பண்றேன். எங்கேயோ நடந்ததை தலைமுறை தலைமுறையா எடுத்துன்னு வந்தா இது அறியாம இல்லையா?
அறியாமல் செஞ்சேன்.
மற்றதெல்லாம் விட்டுடுறோம், இதை மட்டும் பிடிச்சி திரியுமே. இப்படி பெரியவங்க செய்த பெரியவங்க செய்தெல்லாம் நீ செய்வியா? பெரியவங்க ஆயிரம் பேருக்கு வாரம் சோறு போட்டாங்க, நீ போடுவியா? வீட்டில் வர விருந்தாளிக்கே போட மாட்டேன்றிய. குண்டானை தூக்கி டமால் இப்படி போடுற, குண்டானை தூக்கி டமால் அப்படி போடுற, விருந்தாளி பார்த்த உடனே ஓ ரொம்ப ரப்பாக்கிறாங்கன்னு போயிடுறானே. அதனால பெரியவங்க கதைக்கும் இன்னைய கால கதைக்கும் இன்னைய காலத்துக்கு எது உதவும் அதை செய்யுங்க.
சரி சரி
இந்த காட்டேரி முனீஸ்வரர்லாம் கற்பனை தான், நிஜம் கிடையாது.
சரி, நிஜம் கிடையாது.
எவன் செத்தாலும் பிறந்துதான் ஆகணும்.
ஆ
பிறக்காம இங்க காட்டேரி முனீஸ்வரன் நான் சுத்தி இருந்தா மனுஷனை விட காட்டேரி முனீஸ்வரனும் ஊர்ல அதிகமா இருக்குமா?
ஆ
ஒரு மனுஷன் கூட ஓலாக முடியாது, துண்ணுடும். அதனால அதெல்லாம் மறந்துட்டு ஊருக்கு நல்லது செய், உன் உள்ளத்துக்கு சந்தோஷத்தை தேடிக்கும்.
ஆ சரி சாமி. கோவத்தை எப்படி சாமி கண்ட்ரோல் பண்ணுறது?
ரொம்ப சந்தோஷம். ஏமா கோபம் மனுஷனா பிறந்தா வருமா?
கோவம் வரது இல்லைங்களா மனுஷன்?
மனுஷன் கோபம் வந்தால் தான் மனுஷன்.
ரொம்ப அதிகமாக வந்தால் மிருகம் தானே, ம மிருகமாக ஆயிடுது இல்லை?
கோபம் வரலன்னா ஞானி. கோபம் வந்தாதான் மனுஷன் அஞ்ஞானி.
ஆ ம்
கோபம் வரலன்னா ஞானி.
ம்
அதனால கோபம் வரணும் உனக்கு, வந்தால் தானே நீ பொம்பளை. ஆனால் அந்த கோபத்தை குறைச்சிக்க பாரு. ஏன்னா எல்லா காலத்துக்கும் கோபம் உதவாது. உன் ஆதிக்கம் இருக்கிற வரைக்கும் கோபம் கோபம் உதவும்.
ஆமாம்.
உன் ஆதிக்கம் போய் உன் புள்ள ஆதிக்கம், உன் பொண்ணு ஆதிக்கம், உன் மருமக ஆதிக்கம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, கோவப்பட்டு செவில் திருப்பிடுவாங்க.
ஆ ஆமாம். ம்
அதனால கோபத்தை குறைச்சிக்கோ.
சரி சாமி, நன்றி சாமி.
ரொம்ப சந்தோஷம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடம்.